Hi hello friends, welcome to Thendral vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்னைக்கு ஒரு சூப்பரான எக் கிரேவி செய்யலாம். முட்டை கிரேவிங்க. நிறையா நிறையா ஸ்டைலில் செய்யலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வீங்க. இன்றைக்கி நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் சொல்லித்தரேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கோங்க. இது வந்துங்க ஒயிட் ரைஸுக்கு, இட்லி தோசைக்கு செம்ம காம்போவாக இருக்கும். கொஞ்சமாக சோம்புங்க, ஒரே ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு பட்டை நல்லா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரிங்க பெரிய வெங்காயத்தை ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக, எவ்வளோ பொடி பொடியாக வெட்ட முடியுமோ அந்தளவுக்கு பொடி பொடியாக ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணுங்க, நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இப்போ தட்டி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பேஸ்ட்டாக அரைக்கல, உரல்ல தான் தட்டி இருக்கிறேன். தட்டி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு குட்டி சைஸ் தக்காளி, 3 தக்காளிங்க மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிங்க ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும் தக்காளி. அதுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூளுங்க, 1 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஆயிலில் இந்த மாதிரி நல்லா மசாலா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். இந்த மசாலா நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். இப்போ வந்து நான் தேங்காய் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே கூட ஆட் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த தேங்காய் பால் எடுத்து ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் பால் எடுத்து தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த தேங்காயிலிருந்து நான் பால் எடுத்துட்டு வந்துட்டேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிங்க நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வேக வச்ச முட்டையை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் காட்டியிருக்கிற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அந்த மசாலாஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். இந்த மாதிரி இது மூடி வச்சிடலாம். ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் தாளிக்கிற பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த கீரி வச்சிருக்கிற முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டுங்க ஃபைனலாக அதை வந்து இந்த முட்டை கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓவரால் உங்களுக்கு முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து தண்ணி பதமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இதே ஸ்டேஜில் விட்டுறலாம். இன்னும் 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருங்க. செம்ம டேஸ்டான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கலந்து விட்டுருங்க. எண்ணெய் எவ்வளோ பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. மேலே நம்ம கம்மியாக தானே எண்ணெய் விட்டோம், எவ்வளோ பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். மல்லித்தலை தூவிட்டு இறக்கிடுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.